இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு இந்திரகுமார், எப்படி பார்க்குறீங்க நடைபெற்று வரக்கூடிய இந்த மோதலை? பாமகவின் அடுத்த கட்டம் எப்படியாக இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம்.
பாமகவில் இப்போ நடைபெற்று கொண்டிருப்பது துரைக்கருணா சார் சொன்னது போல அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ப்ராசஸே வந்து ரொம்ப சிக்கலானதாக இருக்குமோன்னு தோணுது. இது வரைக்கும் எடுக்கப்பட்ட கட்சியில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் அத்தனைக்கும் பின்னால எந்தவித ஜனநாயகமான வழிமுறைகளையும் நாங்கள் பின்பற்றவில்லை, அப்பாவும் மகனுமாக நாங்கள் இருவரும் அடித்து கொண்டு தான் அந்த முடிவுகளை எடுத்தோம் அப்படின்றது தான் Ramadoss அவர்களுடைய ப்ரெஸ் மீட்லேருந்து கிடைக்கிற டேக்அவேவாக இருக்குது. நம்பர் 1, அவங்களுடைய பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து தலித் எழில்மலை அவர்களை வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியது, மத்திய அமைச்சராக கேபினட்டுக்கு நிகரான ஒரு MOS, health and family வெல்ஃபேரில் MOS கிடைக்குது.
மத்திய அமைச்சராக்குனாங்க.
அதற்கு பிறகு அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படலை. அவர் விலகி அதிமுகவுக்கு போய் சேர்ந்துட்டார். அங்கே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்சி பை எலெக்ஷனில் ஜெயிச்சு போனார். அப்போது அங்கே ஆரம்பிக்குது சர்க்கிள். தலித் எழில்மலைக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த வாய்ப்பு வந்து anbumani அவர்களுக்கு கேபினெட் ரேங்கிங்கில் health and family welfare union மினிஸ்டராகவே அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த முடிவை அவர் எப்படி எடுத்தார்? கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளாகிய மாவட்ட செயலாளர்களையும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் கலந்து எடுத்தாரா அப்படின்னா இல்லை, தன்னுடைய மனைவி அழுத்தம் கொடுத்தார், அதன் பேரில் வந்து நான் அவரை ஆக்குனேன், அது நான் பண்ண தப்பு அப்படின்னு ஒத்துக்கிறார். அதற்கு அடுத்து கட்சியில் எடுக்கப்பட்ட ரொம்ப முக்கியமான முடிவு அப்படின்றது வந்து அவர் சொல்றது வந்து anbumani யை வந்து தலைவராக மாற்றுவது. அப்படி தலைவராக மாற்ற ப்ராசஸையுமே வந்து கட்சியில் யாருமே யாருக்கிட்டையுமே அவர் அதை பற்றி பேசலை. மாறாக அவர் வந்து வீட்டிலிருந்து எப்படியாவது நிம்மதியை தேடி அவர் தனியாக தங்கியிருந்த ஒரு இடத்த கண்டுபிடிச்சு சௌமியா அவர்கள் அங்கே போய் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னதாகவும் அதற்கு இவர் எந்த மறுப்பையும் பதிவு செய்ததாக வெளியே சொல்லலை.
ம்
மாறாக GK மணியை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் என்னன்னு பேசிட்டு சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் ஒரு 1.5 மாதம் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு 1.5 மாதம் கழித்து மே மாதம் 2022 தலைவர் பொறுப்பு மாற்றப்பட்டு GK மணி அவர்கள் கௌரவ தலைவராக மாற்றுறாங்க.
ம்
GK மணி அவர்களை கௌரவ தலைவராக சுருக்குனதுனால அவருடைய பையனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை இளைஞரணியினுடைய பொறுப்புக்கு நியமிக்கிறார். அதை எதிர்த்து anbumani தரப்பினர் வந்து கலக குரல் எழுப்புறாங்க. அதுக்கு பிறகு அவரே எனக்கு இது வேணாங்க அப்படின்னு ஒதுங்கி போயிட்டார். பின்னர் அதற்கு பிறகுதான் முகுந்தன் அவர்கள் உள்ள வர்றார். தன்னுடைய மூத்த மகளின் மூன்றாவது மகன், அதாவது பேரன், தன்னுடைய பேரனை நியமிக்கும் பொழுது மாமாவுக்கும் பேரனுக்கும் இடையில முட்டல் வருது. அப்போ இதில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் நிற்கும் பொழுது தான் anbumani அவர்கள் இப்போ கடைசியில் முகுந்தன் என்ன முடிவெடுத்திருக்கிறாருன்றதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம்
அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல வந்து நீங்கள் எங்கள் குலதெய்வம் தான், கட்சியினுடைய எதிர்காலம் anbumani அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து anbumani யின் சைடு எடுத்துட்டார்.
ம் எஸ். ம்
இப்போ Ramadoss அவர்களோடு கூட இருக்கிறது வந்து தீரன் அவர்கள் மட்டும்தான் இப்போ கூட இருக்கிறாருன்றதை பார்க்க முடியுது.
ம்
GK மணி அவர்கள் என்ன செய்ய போறாருன்னு தெரியல.
இல்லை, இன்னைக்கு அருள் கூட அந்த தைலாபுரத்துக்கு தான் போயிருந்தார். ஒரு சில தலைவர்கள் GK மணி அங்கே இருந்தார். இந்த ஒரு சில மூத்த தலைவர்களை தவிர மற்ற யாருமே Ramadoss பக்கம் நிற்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றே நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், வேற யாருமே அவர் பக்கம் போக தயாரா இல்லை. ஏன் அப்படின்னா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வந்து அன்புமணியிடம் எப்போது Ramadoss ஒப்படைத்தாரோ அப்பவே தொண்டர்கள் என்ன கருத தொடங்கிட்டாங்க அப்படின்னா, ஐயா ரிட்டையர் ஆயிட்டார், அவ்வளவுதான், இது வரைக்கும் ஐயா வேற யார் யாரையோ வச்சு கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாரு, இனி ஐயா தன்னுடைய மகனே போட்டாரு, அப்ப அவரே நடத்துற மாதிரி தான், இனி ஐயாவுக்கு ரோல் கிடையாது, நாம இவர் சொல்றதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பாஜகவுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் அவருடைய சகாக்கள் அத்தனை பேரும் அதற்கு சாதகமான முடிவுகளை நோக்கி தான் நகர்றாங்க.
ம் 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 ம்.
அங்கதான் Ramadoss அவர்களுக்கு தன்னுடைய கமாண்ட் மிஸ் ஆகுறத வந்து புரியுது.
இல்ல, தலைவரா தன்னுடைய மகனை நியமித்து அந்த இடத்துக்கு கொடுத்துட்டாருன்னா அப்ப கமாண்ட் மிஸ் ஆகுதுன்னு Ramadoss எந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்றாரு?
ஏன்னா பையன் வந்து தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும்ல, அவர் வந்து தலைவராக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி GK mani தலைவராக இருந்தார்.
ம்
GK mani தலைவராக இருந்தாலும் கட்சியின் முடிவுகள் யார் எடுப்பாங்க அப்படின்னா Ramadoss தான் எடுப்பார். Ramadoss தான் அறிக்கை கொடுப்பார், Ramadoss தான் ஒருவரை கட்சியில் சேர்ப்பார், ஒருவரை கட்சியில் இருந்து நீக்குவார். ஆனா இவர் வந்து தலைவராக பொறுப்பில் இருந்தாலும் கூட இவர் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தார். அன்புமணி தலைவராக வந்ததற்கு பிறகு எடுக்கப்படுற முடிவுகள், அவர் அதை தான் சொல்ல வர்றாரு. நான் கதவை திறந்து பார்க்கிறேன், திடீர்னு பாரத் மாதா கி ஜேன்னு கோஷம் போடுறான், கேட்டா எல்லா கூட்டணி பேச்சுவார்த்தையும் முடிஞ்சிருச்சுன்றான், எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
அப்போ தன்னுடைய கலந்தாலோசனை எதுவுமே இல்லாமல் அன்புமணி Ramadoss ஒட்டுமொத்தமாக வேறு ஒரு திசைக்கு நகர்த்துகிறார்.
ம்
இது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, கட்சியை எப்படி நடத்துவது அப்படின்றதுல Ramadoss உக்கு இருக்கக்கூடிய அனுபவம் வந்து அன்புமணி Ramadoss அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னா அதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ம் சரி.
ஏன்னா பல சாதக பாதகமான சூழ்நிலைகளிலும் இந்த கட்சியை காப்பாற்றி கரை சேர்த்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா எஸ்டாப்ளிஷ் பண்ணதுல அதுல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், கடுமையான விமர்சனங்கள் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வச்சது வந்து Ramadoss தான். அன்புமணி அவர்கள் அப்ப எல்லா இடத்துலையும் வந்து Ramadoss இன் மகன் அன்புமணியாகத்தான் இருந்தார்.
ம்
எப்ப அன்புமணி கை ஓங்குது அப்படின்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓங்குதுன்றதை இவரே சொல்றாரு.
ம்
அதற்கு பிறகுதான் இவர் வெளியே வந்து பாட்டில தூக்கி அடிச்சாருன்ற அளவுக்கு இவ்வளவு பெர்சனலான இன்டிமேட்டான விஷயங்களை வெளியில வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அப்படி பேசுறாருங்கும் பொழுது Ramadoss எவ்வளவு தூரம் உடஞ்சு போயிருக்கிறாரு, சொன்ன தகவலே இவ்வளவு, சொல்லாத தகவல் எவ்வளவோ அப்படின்னு கேட்பவர்களை வந்து பதை பதைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு.
ம். ரைட். அந்த இடத்துல தான் பலரும் நேற்று சமூக வலைதளங்கள்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று முன்தினம், நேற்று எழுதுறாங்க, நேற்று அதாவது பாமக சார்பான ஊடக பேரவை காணொலி கூட்டத்தில் பேசும்போது அன்புமணியை நாம முதலமைச்சராக்கணும், நான் ஏதாவது தப்பு செஞ்சா கூட நீங்க என்கிட்ட வந்து நம்ம பேசுங்க, நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், நான் அதை திருத்திக்கிறேன் அப்படின்னு பேசின மருத்துவர் Ramadoss மறுநாள் காலையில எதுக்கு இப்படி எல்லா ஊடகங்களையும் கூட்டி இப்படி உடைச்சு சொன்ன மாதிரி ரொம்ப அட்டாக் பண்ணிட்டாரு. ஒரு எதிர்கட்சி கூட இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமான்னு தெரியல.
குடும்பத்துல நடந்த விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் உடைச்சு பேசிட்டாரு. அப்ப ஓரிரவுக்குள் என்ன நடந்தது, யார் இப்படி டாக்டர் Ramadoss ஐ பேச வச்சிருப்பா அப்படிங்கிற பல சந்தேகங்களை எழுதவும் செய்யறாங்க, பேசவும் செய்யறாங்க.
இல்லை, Ramadoss அவர்களை பேச வைக்கிற அளவுக்கு Ramadoss ஐ பின்னாடி இருந்து யாரும் இயக்குறாங்களா அப்படின்னா, ஒருவேளை ஜெயகுரு இருந்திருந்தால் ஜெயகுரு இயக்குறார் அப்படின்னு கூட சந்தேகத்தை கிளப்பலாம்.
அதுல என்ன நடந்திருக்கும்? ம்
இப்ப Ramadoss ஐ இயக்கக்கூடிய அளவுக்கு Ramadoss ஐ சுற்றி யாருமே இல்லை.
ம்
அனைவரும் Ramadoss எப்படி ஒரு கையேறு நிலையில் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறாரோ அதே புலம்பல் மனநிலை, புலம்பல்னு சொல்றதை விட ஒரு ஓபிஎஸ் ஆக மாற்றப்பட்டிருக்கிறார் Ramadoss அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம் ம் ம்
ஏன்னா கட்சியை மொத்தத்தையும் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது அன்புமணி தான் வச்சிருக்கிறாரு.
இல்ல அதே மாதிரிதான் இந்த எதிர்த்தரப்புலையும் கேட்குறாங்க. இப்ப anbumani Ramadoss இன்னைக்கு நயினா நாகேந்திரன்ட்ட கூட கேட்டிருக்கிறாங்க.
இல்ல, அவர் ஒரு டீல் சொன்னாரு, Ramadoss ஐயா ஒரு டீல் சொன்னாரு, நீ செயல் தலைவரா இருந்துக்க, நான் தலைவரா இருந்துக்கிறேன்.
அதுதான் தீர்வுன்னு சொல்றாரு.
அந்த டீலை வந்து ஒத்துக்கல அப்படிங்கும் பொழுது இவர் உடைக்கிறாரு.
ம்
அந்த டீலை இவர் ஏத்துக்கல அப்படிங்கும் பொழுது அப்ப என்னோட கமாண்டை நீ ஏத்துக்கிட தயாரா இல்லை அப்படின்னா நீ மொத்தமா பாஜக அடமானம் வைக்க போற. ஏன்னா இன்னைக்கு அன்புமணி பேசுறதுல ரொம்ப கோடிங்கா ஒரு இதை சொல்றாரு, தேர்தல் ஆணையம் என்னைய தான் தலைவரா அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
தேர்தல் ஆணையத்திட்ட போற அளவுக்கு இப்ப கட்சியில என்ன சிக்கல் நடந்தது?
இல்ல பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அப்படின்னு அது நார்மல் ப்ராசஸா பார்க்க முடியாதா?
இது எப்ப வரும் அப்படின்னா, இது எப்ப இந்த கேள்வி வரும்? தேர்தல் ஆணையத்தை பத்தின பேச்சே எப்ப வரும்னா கட்சி ரெண்டு துண்டா உடையும் பொழுதுதான் வரும்.
ம்
அதிமுகவில் இந்த பேச்சு வந்தது. எப்ப வந்தது? ஓ பன்னீர்செல்வம் வெளியே போயிட்டு இப்ப Ramadoss எப்படி திலகபாமாவை நீக்கிறேன், மாவட்ட செயலாளர் நீக்கிறேன்னு அறிக்கை விடுறாரோ அதே போல எடப்பாடி பழனிசாமியை நீக்கிறேன், எஸ்பி வேலுமணியை நீக்கிறேன்னு அவர் அறிக்கை விட்டுட்டு இருந்தார். அப்பதான் என்ன கேள்வி வந்தது? பொதுக்குழு தேர்ந்தெடுக்கிற தலைவர் யாரு, அவங்களுடைய ஆதரவு என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி அங்கதான் வருது.
ம்
இதே போல நீங்க சிவசேனாவை எடுத்து பார்க்கலாம்.
ம்
சிவசேனாவில் இதே போல பிளவு நடந்த போது அங்கேயும் வந்து கட்சி யாருக்கிட்ட இருக்க போது, ஆட்சி யாருக்கிட்ட இருக்க போதுன்ற கேள்வி வந்த போது அங்க உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை ஆதரவு யாருக்கு இருக்கு, பொதுக்குழு செயற்குழு யார்கிட்ட இருக்குன்ற அடிப்படையில முடிவு வரும்.
ம் ம்
அப்போ கட்சி ரெண்டா உடையும் பொழுதுதான் அது வருது. anbumani Ramadoss ஓப்பனா வந்து ரெண்டா உடைஞ்சிருச்சு, அதுல மொத்த கட்சி 99% என்கிட்ட இருக்கு, 1% குறைவான ஒரு பார்ட்டா Ramadoss வச்சிருக்கிறாரு. அவர் ஆனதை பார்த்துக்கிட்டுன்றாரு. ஆனால் அவரால் செய்ய முடியாதது ஒன்னே ஒண்ணுதான். Ramadoss அன்புமணியை வந்து கடுமையா டேமேஜ் பண்ணி பேசிடுவாரு. அன்புமணி டேமேஜ் பண்ணாம இருக்கிறாரு. காரணம் அப்பா மேல இருக்கிற பாசமோ அல்லது இந்த சமுதாயத்துக்கு அவர் செய்த தொண்டோ அதெல்லாம் காரணம் இல்லை.
ம்
Ramadoss ஐ எதிர்த்து அன்புமணி பேச தொடங்கிவிட்டால் கீழே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உதிர்ந்து போய்விடும். ஏன்னா Ramadoss இன் பெயரை சொல்லித்தான் இந்த கட்சி கட்டப்பட்டது, வழிநடத்துபவன் நான்.
ம்
இப்பவுமே அவர் என்ன சொல்றாரு, ஐயா வழியில் நாம் நடப்போம்.
ம் எஸ் ஆமா.
இது வந்து டெம்ப்ளேட்டு. எந்த டெம்ப்ளேட்னா ஏக்நாத் ஷிண்டே டெம்ப்ளேட்டு.
ம்
ஏக்நாத் ஷிண்டே என்ன செஞ்சாருன்னா, அதாவது பால் தாக்கரேவனுடைய பையன் உத்தவ் தாக்கரே இருக்கிறாரு, இன்னொரு பையன் அங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பால் தாக்கரேவனுடைய பையன் பயன்படுத்தினதை விட ஏக்நாத் ஷிண்டே பால் தாக்கரேவின் வாரிசு நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பால் தாக்கரே பால் தாக்கரேன்னு பேசிட்டே இருந்தார். ஏன் அப்படின்னா டேப்பிங் த சிம்பத்தி, மக்கள் மத்தியில Ramadoss பேர்ல இருக்கக்கூடிய சிம்பத்தியை வந்து அவங்க விட்டா அந்த கட்சியினுடைய எமோஷனல் பாண்டிங் வந்து உடஞ்சு போயிரும் அப்படின்றது அன்புமணிக்கு நன்றாக தெரியும்.
ம் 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 ம்
இப்போ அன்புமணிக்கு கையில் இருக்கக்கூடியது இந்த கட்டமைப்பை வைத்துக்கொண்டு அவர் ஒரு ராஜ்யசபா ஒரு 4-5 சீட்டு வாங்கி கொண்டு அவருடைய காலத்தை தள்ள முடியுமே தவிர இந்த கட்சியை Ramadoss காப்பாற்றி வந்தது போல இதை ஒரு கட்சியாக வைத்துக் கொள்வதற்கு அன்புமணி அவர்களால் எந்த காலத்திலும் முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா பாஜகவோடு போனதற்கு பிறகு இந்த கட்சி, இந்த கட்சியினுடைய கட்டமைப்பு மொத்தத்தையும் தின்று செரிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த தயார் நிலையை அன்புமணி Ramadoss உம் புரிந்து கொண்டுதான் சரி நாம இருக்கிற வரைக்கும் ராஜ்யசபால நம்மளுக்கு ஒரு இடம், அது போதும்னு நினைக்கிறார்.
இல்ல, நீங்க போதுங்கிறீங்க, அவர் கூட்டணி ஆட்சி அடுத்து நம்முடைய ஆட்சிங்கிற லெவலுக்கு வராரு. இந்திரகுமார், எப்படி பாக்குறீங்க? நீ பாமகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும், எதை நோக்கி நகர்வாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இப்ப அன்புமணி அவர்களுடைய அந்த பேச்சுல ஒரே ஒரு குழப்பம் மட்டும் இருக்கு.
ம் ம்
இனி பொறுப்பில் இருந்து மாற்றிவிட்டார்கள் என்று யாரும் கவலைப்பட வேண்டாம், அடுத்த 10 நிமிடத்தில் மாற்றி அறிவிக்கப்பட்டுவிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம் ஆமா. ம்
ஏன் மாற்றி அறிவிக்கணும்? தலைவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னா ஏன் இவர் திரும்ப மாற்றி அறிவிக்கணும்? அவர் அது எதுவுமே செல்லாது. ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து பலரை நீக்கினாரு, அவங்களெல்லாம் கட்சியில் தொடர்வார்கள்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்தாரா?
ம்
கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் இருக்கு. இப்ப அன்புமணி அந்த வார்த்தையை சொல்லுகிறார்.
ம்
இப்ப அதே போல அந்த அறிக்கையிலையும் பார்க்கிறேன், பொறுப்பில் தொடர்வார் அப்படின்னு அவர் அந்த அறிக்கையை வெளியிடுகிறார்.
ம் ம்
Ramadoss அறிவித்தது செல்லாது அப்படின்னு அறிக்கை விட்டுருக்கணும்.
ம் ம்
பொறுப்பில் தொடர்வார் அப்படின்னா அப்ப அவருக்கும் பைலால் ஏதாவது அதிகாரம் இருக்கா?
ம்
இப்ப பைலாவில் அதிகாரம் Ramadoss பக்கத்தில் ஏதோ ஒன்று சில இருப்பதன் காரணமாகத்தான் இவர் எலெக்ஷன் கமிஷனை துணைக்கு கூப்பிடுகிறாரா?
ம்
அதனால் தான் பொறுப்பில் தொடர்வார் என்றும் 10 நிமிடத்தில் மாற்றி அறிவிப்பு வரும் என்றும் சொல்லுகிறாரா அப்படின்ற குழப்பம் ஒண்ணு.
ம் இல்லை, இப்படி பார்க்கலாமா? இப்போ ஓபிஎஸ் சிபிஎஸ் ஃபைட்டில் ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்க. இந்த பக்கம் டாக்டர் Ramadoss வந்து என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பெரியவர், அவர் வழியில தான் நம்ம நடக்கணும், அதனால அவரை புண்படுத்தக்கூடாது, இல்லை காயப்படுத்தக்கூடாதுன்னு இப்படியான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்க முடியாதா?
அவ்வளவு காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சா இவர் எதுக்கு சோழிங்கநல்லூர்ல 3 நாள் கூட்டம் நடத்துறாரு?
ம் ம்
அப்பாவுக்கும் அம்மாவும் நின்றுட்டு இருக்கும்போது அம்மா மேல பாட்டில கொண்டு எரிய போறாரு அப்படின்றது தெரியல.
ம்
Ramadoss அவர்களை பொறுத்தவரையில அவருக்கு இந்த தேர்தலில் இப்போ வைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணியில ஒரு பெரிய கசப்பு இருக்கிறது.
ம் ம்
அன்புமணி Ramadoss ஐ பொறுத்தவரையில கசப்பு, துவப்பு, கார்ப்பு எதை பத்தியும் அவருக்கு கவலை இல்லை. எவ்வளவோ பாண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமார் சார் சொன்னார்.
ம்
முக்கியமான பாண்டிங் ஒன்று இருக்கிறது, அது சிபிஐ பாண்டிங்.
ம்
அந்த சிபிஐ பாண்டிங் இருக்கின்ற வரைக்கும் அன்புமணி Ramadoss எந்த மாற்று முடிவுகளையும் எடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம்
காரணம், அவருடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள்ல நிறைய மாற்றங்கள். இப்போ இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு கான்பிடன்ஸ் வெளிப்பட்டதுல ஒரு விரக்தி ஒன்று வெளிப்பட்டது.
ம்
எப்பன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்தபோது அந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேர் இல்லைன்ற கேள்வி வந்தது. பொதுவாக பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது Ramadoss உடைய அறிக்கையை தமிழ்நாடே ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கும். ஏன்னா அவர் வந்து பல நேரங்களில் கூட்டணியில் இருந்தாலும் கூட அந்த தவறுகளெல்லாம் சுட்டிக்காட்டி எழுதக்கூடிய நபராக கடந்த காலத்தில் அறியப்பட்டிருக்கிறார். அதே எதிர்பார்ப்போடு அன்புமணி அவர்கள்ட்ட தமிழ்நாடுன்ற பேர் இல்லைன்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க என்ன ஓட்டு போட்டு எம்பியா ஜெயிக்க வச்சீங்க அப்படின்ற கேள்வியை அவர் கேட்டார். அப்ப தமிழ்நாட்டிலிருந்தே அந்நியப்பட்ட ஒருவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு Ramadoss அவர்கள், அன்புமணி Ramadoss அவர்கள் தயாராக இருக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கு ஒதுக்கப்பட போக இருக்கின்ற ராஜ்யசபா சீட்டும் அவருக்கு கட்சியினுடைய தலைமையை தாரை வார்ப்பதாக கொடுக்கப்பட்ட நம்பிக்கையுமாக இருக்கலாம். இப்போ Ramadoss ஐ யாரோ இயக்குறாங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவு காலம் அப்பாவின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒருவர் இப்போ யாரோ ஒருத்தங்க இயக்குறாங்கன்னு சொன்னா 2024 கூட்டணி வரைக்கும் சைலண்டா இருந்தவங்க அடுத்த 6 மாசத்துல ஸ்க்ரூ பண்ணி Ramadoss ஐ வந்து அன்புமணிக்கு எதிராக திருப்புறாங்களா? 2022 தலைவர் பொறுப்பு கொடுத்த போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த மூன்றாம் நபர் இப்போது திடீரென்று ஸ்க்ரூ பண்ண தொடங்கிட்டாரா? இது லாஜிக் இல்லாமல் இருக்கு.
ம்
ஒருவேளை அன்புமணிக்கு பின்னால யாராவது இருந்து இயக்குகிறார்களா அப்படின்னா டெல்லி வரைக்கும் அதற்கான சந்தேக கணைகள் நீளுவதற்கு பல முன்னுதாரணங்கள் நமக்கு இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து ஏக்நாத் ஷிண்டேவிலிருந்து பல முன்னுதாரணங்கள் இருக்கிறது. அப்போ அன்புமணி Ramadoss ஐ பொறுத்தவரையில Pattali makkal katchi திரட்டி வைத்திருக்கின்ற ஒரு குறைந்தபட்ச makkal திரளை பாஜகவிடம் அடமானம் வைப்பது அவருடைய அஜெண்டாவாக இருக்கிறதான்ற சந்தேகம் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது.
ம் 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 ஏன் பாஜகவை எதிர்த்து அவர் அறிக்கை விடுறாரு? இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஆகட்டும், இன்னும் பல விஷயங்கள்ல பாஜக தொகுதி மறுவரையறை ஆகட்டும், அதற்கு பிறகு மும்மொழி கொள்கையாகட்டும், பாஜகவை எதிர்த்து டாக்டர் அன்புமணி அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதெல்லாம் போதாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தமிழ்நாட்டின் இப்போ ஒன்றும் இல்லை, சட்டமன்றத்தில் வந்து அப்பாவு அவர்கள் நயினார் நாகேந்திரனை நீட்டு தொடர்பாக முதலமைச்சர் ஒரு சட்ட முன்வடிவு கொண்டு வர்றாரு, தீர்மானம் கொண்டு வர்றாரு. அதை வந்து ஏத்தாப்புல நயினார் உட்காந்துருக்கிறாரு. அப்பாவு அவர்கள் கேட்குறாரு, என்ன நயினார் ஆதரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னா, தமிழ்நாட்டு நல்லதுக்கு எதுனாலும் நாங்கள் துணை, நயினார் நாகேந்திரனே அந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டு நலனுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு தான் பேசிட்டு போக முடியுமே தவிர நாங்கள் இதை பண்ணுவோம், பண்ணி தான் தீருவோம், கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்களால பேச முடியாது.
ம் ம் ம்
அதுதான் அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அன்புமணி Ramadoss உம் பேசுறாரே தவிர பாஜகவினுடைய கொள்கைகளுக்கும் பாமகவினுடைய கொள்கைகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டில் வந்து அவர் ஏதாவது பேசியிருக்கணுமே.
ம் ம் ம்
தந்தை பெரியாரை பற்றி பேசும் பொழுது அல்லது வந்து மார்க்ஸை பற்றி ஆளுநர் பேசும் பொழுது, மார்க்ஸையும் இவங்க தலைவராக தானே வச்சிருக்கிறாங்க, மார்க்ஸை பற்றி பேசும்போது என்ன செய்து கொண்டிருந்தார்?
ம் ம் ம்
அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி பேசும்போது என்ன செய்து கொண்டிருந்தார்?
ம்
அப்போ கொள்கை ரீதியாக பாஜக தமிழ்நாட்டில் ஊடுருவல் செய்வதை எந்த விதத்திலும் எதிர்ப்பதற்கு அன்புமணி Ramadoss தயாராக இல்லை.
ம்
ஏனென்றால் அதற்கு வழிவிடுபவராக அவர் மாறியிருக்கிறார்.
ம்
சாதி ரீதியாக தாங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு மனநிலையை மத மனநிலையோடு ஒன்றிணைப்பதற்கு அன்புமணி Ramadoss தயாராகி இருக்கிறார்.
ம்
அதுல தன்னோட கமாண்டு போயிருமோன்னு Ramadoss பதற்றப்பட்டிருக்கிறார்.
ம்
இதுல மக்களுக்கான கீ டேக்கவே ஒன்னே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே தங்களுடைய சுய நலன்களில் இருந்துதான் இந்த எல்லா முடிவுகளையும் எடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்.
யாருமே ஜனநாயகத்திற்குட்பட்டு கட்சியினுடைய தொண்டர்களோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கவில்லை அப்படின்றது திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. பாமகவை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் இது பெரிய இடியாக இறங்கி இருக்கிறது. அந்த இளைஞர்கள் Ramadoss வழிகாட்டுவார், அன்புமணி அவர்கள் Ramadoss சொல்றதை கேட்டு நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கடைசியில பார்த்தா இவர் பொறுப்பு வாங்கினது பூரா பாட்டில் விட்டு இருந்து பொறுப்பு வாங்கியிருக்கிறாரு, அவர் காலில் விழுந்துட்டாங்கன்றதுக்காக பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. அப்படின்னா இது கட்சியா? இதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? இதுல ஜே குருவினுடைய மரணத்தை பத்தி Ramadoss இப்போ வந்து பேசுறாரு. ஜே குரு வந்து கடைசி காலத்துல உதவி செய்ய விடாம பண்ணது அன்புமணி Ramadoss தான் அப்படின்றத இப்போ வந்து பேசுறாரு. ஏன் இப்போ வந்து பேசுறாரு? இதுக்கு முன்னாடி ஜெயகுருவினுடைய குடும்பத்தார் எத்தனையோ கட்சிகளிடம் போய் முறையிட்டு அழுது புலம்புனாங்களே, அப்பெல்லாம் Ramadoss ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்? இப்போ வந்து ஏன் புலம்புறாரு? அப்போ இவருடைய இது என்ன அப்படின்னா, இவருக்கு ஒரு பிரச்சனை, ஐயாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே தமிழ் உணர்வாளர்களே இங்க பாருங்க என்னை இப்படி கைவிட்டுட்டாங்க, என்னுடைய சாதிக்காரர்களே பாருங்க என்னை இப்படி கைவிட்டாங்க, எதுக்கு இந்த சிம்பத்தியில கூப்பிடுறீங்க? உங்க அப்பா உங்களுக்கும் உங்க மகனுக்கும் பிரச்சனைனா வீட்டுல பேசி தீர்த்துக்கங்க. கட்சிக்குள்ள பிரச்சனையா பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்களா, பைலா உங்களுக்கு ஆதரவா இருக்கா, நீங்க தனியா ஆரம்பிக்கிறீங்களா, அது உங்களுடைய முடிவு, அதை நீங்க அறிவிச்சுட்டு போயிட்டே இருங்க. எதற்காக வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில இந்த பாரத்தை தூக்கி வச்சு இந்த கட்சியினுடைய முடிவை நீங்க எடுங்கன்னு கொடுக்குறீங்க? இதுவரைக்கும் எந்த முடிவும் நீங்க இப்படி கொடுக்கல. எல்லாத்தையும் அப்பா மகனும் பாட்டில் விட்டுறிஞ்சு எடுத்துட்டு கடைசியில வந்து தமிழ்நாட்டு மக்களே நீங்களே முடிவு சொல்லுங்கன்னு கேட்டா மக்கள் ஏன் முடிவு சொல்லணும்?
ரைட்.